அந்த அந்த தீவத்தி இருக்கு இல்லையா, அதை வந்து புடிச்சிட்டு அது எங்க போடுறாங்கன்னு பாருங்க. இப்ப தண்ணியில இல்ல, வாளியில பக்கத்துல ஒரு தண்ணி வாளி இருக்கு, அதுக்குள்ள என்ன செய்யறாங்க? இப்படி நீங்க போடும்போது யாராச்சும் நம்மளே கால்ல என்ன செய்யாது, அந்த மத்தாப்பு கம்பி கிழிக்காது. ஆமாவா இல்லையா? சோ நீங்க எவ்வளவு போடணும்? போடுங்க. சூப்பர், கிளாப் பண்ணுங்க.
இதுதான் உங்க என்ன செய்யாது. சந்தோஷம். முன்னாடி ஆள் இருக்காங்களா இருக்காங்களான்னு பார்த்து சுத்தணும். பருத்தி ஆடைகள் தான் அணிய வேண்டும், இறுக்கமான ஆடைகள் தான் அணிய வேண்டும். சரியா? வாங்க, இன்னும் ஒருத்தர் வாங்க, தம்பி வாங்க. புத்தகத்துல வைங்க. இருக்க இன்னொருத்தர் வா. Happy Deepavali. Super. இந்த டீஷர்ட் பாருங்க, எவ்வளவு அழகா ஹாப்பி தீபாவளி. சொல்லவே இல்லையே நீங்க. நான் சொல்றேன் மேடம், சொல்றேன் மேடம். அது இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அது ஆரம்பிக்கவே இல்லை. இப்படி ஓடலாமா? இப்படி ஓடலாமா? ஓடக்கூடாது. இப்போ அங்க போய் சென்ட்ரல் நில்லு. ஸ்டாப். நில். அடுத்தது உடனே பிளாக் எடுத்து என்ன செய்யணும்? கை மேல தூக்கு, கை மேல தூக்கு. Stop, stop. ஏய், முகத்தை போடாத, கீழே விழு. உருளு. Super, super. Very good, very good. வந்துருங்க. அவங்க கை காமிச்சிருப்பா, கை காமிச்சிடாங்க. அகலத்துக்கெல்லாம் வைக்கக்கூடாது, இப்படி எல்லாம் வைக்கக்கூடாது. என்ன செய்யணும்? பக்கத்துல நான் இருக்கேன், ஜஸ்ட் இப்படி வைக்கிறேன் நான். சரியா? இப்போ பின்னாடி இருந்து தள்ளுங்க மெதுவா. இப்போ முன்ன இருந்தப்ப விழுந்தாங்களா இல்லையா? இப்ப விழுகுறாங்களா? ஏ, விழுகுறாங்களா இல்லையா? Very good. அப்போ கூட்ட நெரிசல்ல இந்த மாதிரி நின்னா என்ன ஆகாது? விழ முடியாது. கிளாப் பண்ணிடலாமா? இப்போ அடுத்தது இதே மாதிரி கூட்ட நெரிசல், பின்னாடி இருந்து தள்ளுறாங்க. எனக்கு இதயம் இருக்கு உள்ள, ஆமா தானே? இதயமே இல்லையா? நுரையீரல் உள்ள இருக்கா? இதயம் இருக்கா? சோ என் உடல் உறுப்புகள் வந்து பாதிச்சது அப்படின்னா என்னால என்ன செய்ய முடியாது? மூச்சு விட முடியாது. எக்ஸாக்ட்லி தங்கம் செல்லம், மூச்சு விட முடியாது. அப்ப நான் ஒரு கும்பல நிக்கிறேன்னா நான் இந்த மாதிரி நின்னா எனக்கு என்ன செய்யாது? மூச்சு நிக்காது. எனக்கு இதயம் பாதுகாக்கப்படும். எங்க அந்த மாதிரி வைங்க. அதாவது இந்த கேப் இருக்கணும், இடையில இந்த கேப் இருக்கணும்.
இருக்கா? இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கேப்ல, கேப்பே இல்லையப்பா. இதுக்குள்ள இப்போ உங்களுடைய யாராவது பிடிச்சி இழுத்தாலோ அழுத்தினாலோ இந்த இடத்துல என்ன செய்யாது, உடல் உறுப்புகள் காயம் ஆகாது. இப்ப பின்னாடி இருந்து தள்ளுறாங்க அதே மாதிரி லைட்டா. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, தள்ள முடியுது. ஆனா என்ன செய்யல, அவங்க உடல் உறுப்புகள் பாதிப்படையல. பாத்தீங்களா இல்லையா? ஓகே. அடுத்தது ரொம்ப கும்பல் தள்ளுறாங்க, என்னால இந்த இடத்த விட்டு நாம் நகர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்துச்சுன்னா சரிப்பா, நீங்க என்ன செய்யலாம்னா எங்க இந்த மாதிரி இப்ப அப்படியே தள்ளுறாங்க. நான் என்ன செய்யணும்னா ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு அப்படியே தான் அப்படி வரணும். பாருங்க, 1 2 இப்படிதான் வரணும். பாருங்க, இப்ப அந்த கிரௌடு வருதா முன்னாடி விழுகுறாங்களா யாராச்சும்? மெதுவா மெதுவா, சிரிக்கிறதுக்கு இடமே இல்லை தம்பி, சீரியஸா பண்ணுங்க. மெதுவா, காலு ஒன்னாதான் வரணும். அவரு பாருங்க நெருக்கத்துல வைக்கிறாரா, ஸ்டெப் கவனி. ஓகேவா? இப்ப கிரௌடு வந்துச்சா இல்லையா? கிளாப் பண்ண, வெரி குட். தீ தடுப்பு நிலைய உயர் அலுவலர் மற்றும் அவரது குழுவினர்கள் சேர்ந்து பள்ளி மாணவ கண்மணிகளுக்கு சிறப்பான ஒரு நடைமுறை நிகழ்வை செயல்முறைப்படுத்தி காட்டி மாணவர்களுக்கு சரியாக புரிய வைத்தமைக்கு உளமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பள்ளி கல்வித்துறையின் வாரியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்தகு சிறப்பான ஒரு நிகழ்விற்கு ஏற்பாடு செய்து தீ படவில்லை என்றால் தான் அது தீபாவளி, தீ பட்டால் அது தீயின் வழி, நீ தீ வழியை கொண்டாட வேண்டுமா தீபாவளியை கொண்டாட வேண்டுமா என்று செய்து காட்டிய நம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தீயணைப்புத்துறை உயர் அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம் முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் அம்மா அவர்கள் இந்த உயர் அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறப்பு செய்வார். டிஎஃப்ஓ மேடம் அவர்களுக்கு சிறப்புரை செய்து காட்டுவார். தான் பெண்மணி என்ற சூழலை கடந்து அரியதொரு தீயணைப்பு துறையில் அனலாக இருந்து நம்முடைய அம்மா சொன்னது போல் மகனாக வேலை செய்து கொண்டிருக்கும் தீயணைப்பு துறை அவர்களுக்கு இந்த நேரத்தில் பொன்னாடை பொருத்தி மகிழ்வதற்கு பெருமை கொள்கிறது அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. அடுத்ததாக நமது முதன்மை கல்வி அம்மா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறப்பு செய்கிறோம்.
மேடம்
உடன் நின்று பணியாற்றி நிகழ்வுகளையும் மாணவர்களுக்கு மிக தெள்ள தெளிவாக தீயணைப்புத்துறை அவர்கள் அனைவருக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
மேடம் எங்க பாருங்க.
அருணா சங்கத்தை சார்ந்தவர் நேற்று நமது பனைவிழாப்பு விழாவில் 150க்கும் மேற்பட்ட பனை ஊன்ற உறுதுணையாக இருந்த ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. அல்லாமல் மக்களை காக்கும் உன்னத பணியில் உயிர் செலுத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கும் தீயணைப்பு வீரர்கள் அனைவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சார், அப்படியே வரிசையா என்று பணியாற்றக்கூடிய தங்கள் அனைவருக்கும் இது நினைவு பரிசு மட்டுமே. தீ, புயல், வெள்ளம், மழை என அனைத்து சூழலிலிருந்தும் மக்களையும் மக்களை சார்ந்தோரையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கும் வீரர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாணவர்கள் அனைவரும் உற்சாகமாக கைத்தட்டி அவர்களை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடமை புரிந்தவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கிய முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களின் கைகளில் கடமை புரிந்த வீரர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. கடமையாற்றிய தீயணைப்பு வீரர்கள் அனைவரும் பரிசினை பெற்றுக் கொள்ளலாம். மாதம் மாதம் முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்.
மேடம், ஆனால் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க.